எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே, ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே, ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே, ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே. டக் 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 டக். என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்குது? தட்டி பார்த்த இடத்துல தான் மூளை இருக்குதே. ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே, ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே. ஓடி பாப்போம் ஓடி பாப்போம் ஓடி பாப்போமே, ஓட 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 மூச்சு வாங்குதே. மூச்சு வாங்குது மூச்சு வாங்குது எங்கே வாங்குது? நுரையீரல் தானே இங்கே மூச்சு வாங்குதே. ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே, ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே. லப்பு டப்புன்னு லப்பு டப்புன்னு சத்தம் கேக்குதே. லேப்டாப் லேப்டாப் லேப்டாப். இந்த சத்தம் இந்த சத்தம் எங்கே கேக்குது? இந்த சத்தம் இதயத்திலே தானே கேட்குதே. ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே, ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே. முறுக்கு கடிச்சே முறுக்கு கடிச்சே முறுக்கு கடிச்சேனே. கருக் முறுக் கருக் முறுக் கருக் முறுக். கடிச்ச முறுக்கு எங்கே போச்சு எங்கே போச்சு? வாயிலிருந்து வயிற்றுக்குள்ளே இறங்கி போச்சே. ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே, ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே, ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே, ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே.
போமா? இதற்கு தேவையானவை: நெகிழ்வான ரப்பர் குழாய், சிறிய புனல்கள், ஒட்டு நாடா, நடுத்தர அளவு பலூன், கத்தரிக்கோல். பலூனின் எஞ்சிய பகுதியை புனலின் திறந்த முனையில் இறுக்கமாக கட்டி அவ்விடத்தை ஒட்டு நாடாவால் ஒட்டிவிடவும். நெகிழ்வு குழாயின் இரு முனைகளிலும் புனல்களின் சிறிய முனையை இறுக்கமாக சொருகவும். ஒட்டு நாடாவை பயன்படுத்தி புனல்களை ஒட்டவும்.
உனது இதயத்தின் மீது இதய துடிப்பு மானியில் உள்ள ஒரு புனல் முனையை வைத்து மற்றொரு புனல் முனையை உனது காதுக்கு அருகில் வைக்கவும். தற்போது உன் இதயத்தின் ஒலியை உன்னால் கேட்க முடிகிறதா? செய்து பாருங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்பு, பருவம் 1, கட்டகம் 1, எனது உடல். செயல்பாடு 3, உள்ளுறுப்புகளை அறிவேன். நுரையீரல் மற்றும் இரைப்பை. நுரையீரல்கள். நுரையீரல்கள் பார்ப்பதற்கு பஞ்சு போன்று இருக்கும். இது மார்பு பகுதியில் ஓர் இணையாக அமைந்துள்ளது. நாம் மூச்சுவிட இவை உதவுகின்றன. நாம் மூக்கின் வழியாக காற்றை உள்ளிழுக்கும்போது காற்றிலுள்ள ஆக்சிஜன் நுரையீரலுக்கு அனுப்பப்படுகிறது. இதனால் நுரையீரல் விரிவடைகிறது. நாம் மூக்கின் வழியாக காற்றை வெளியேற்றும்போது நுரையீரல்களில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுகிறது. இதனால் நுரையீரல் சுருங்குகிறது. இரைப்பை. இரைப்பை நுரையீரல்களுக்கு கீழே ஜே வடிவத்தில் காணப்படும் பை போன்ற உறுப்பு ஆகும். இதில் உணவுப் பொருள்களை செரிக்க உதவக்கூடிய அமிலப் பொருள்கள் உள்ளன. இது நாம் உண்ட உணவுப் பொருள்களை சிறு சிறு கூறுகளாக மாற்றி நமக்கு ஆற்றலை அளிக்கிறது. உணவிலிருந்து நாம் பெறும் ஆற்றலால் நம்மால் இயங்க முடிகிறது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்பு, பருவம் 1, கட்டகம் 1, எனது உடல். செயல்பாடு 2, உள்ளுறுப்புகளை அறிவேன். மூளை. நமது உடலின் முக்கிய உறுப்பு மூளை. இது மண்டையோட்டின் மூலம் பாதுகாக்கப்படுகிறது. இதில் முன்மூளை, நடுமூளை, பின்மூளை என 3 முக்கிய பகுதிகள் இருக்கிறது. நாம் சிந்தித்து பல்வேறு செயல்களை செய்ய மூளை உதவுகிறது. மேலும் கைகளை அசைத்தல், நடத்தல் போன்ற பல்வேறு பணிகளும் மூளையின் கட்டளையினால் செயல்படுத்தப்படுகிறது. எனவே மூளையை நாம் உடலின் கட்டளை மையம் என அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்பு, பருவம் 1, கட்டகம் 1, எனது உடல். செயல்பாடு 4, உள்ளுறுப்புகளை அறிவேன். இதயம் மற்றும் சிறுநீரகங்கள். இதயம். இதயம் மார்பின் மையத்தில் நுரையீரல்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறது. இது இதய தசையால் ஆனது. இது உடலின் அனைத்து பாகங்களுக்கும் இரத்தத்தை அனுப்புகிறது. எனவே இதயத்தை இரத்தம் இறைக்கும் உறுப்பு என்கிறோம்.
சிறுநீரகங்கள். நமது உடலுக்குள் 2 சிறுநீரகங்கள் இருக்கின்றன. அவை அவரை விதை வடிவத்தில் காணப்படுகின்றன. இது இரத்தத்திலுள்ள அதிகப்படியான நீரையும் நச்சுக்களையும் வடிகட்டி இரத்தத்தினை சுத்திகரிக்க செய்கிறது. நன்றி, வணக்கம்.
கருக்கு முறுக்கு நொறுக்கு கருக்கு முறுக்கு நொறுக்கு. வெட்டும் பல்லால் வெள்ளக் கட்டியை கடித்து தின்பேனே, நானும் கடித்து தின்பேனே. கோரை பல்லால் கரும்பை ருசித்து தின்பேனே, நானும் ருசித்து தின்பேனே. கருக்கு முறுக்கு நொறுக்கு கருக்கு முறுக்கு நொறுக்கு. கருக்கு முறுக்கு நொறுக்கு கருக்கு முறுக்கு நொறுக்கு. கடவாய் பல்லாலே கமர்கட்டை நொறுக்கி தின்பேனே, நானும் நொறுக்கி தின்பேனே. பற்களைத்தான் பாதுகாக்க பல்லை துலக்குவேன், நானும் பல்லை துலக்குவேன். என்ன குழந்தைகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
என்ன டீச்சர் எவ்வளவு பெரிய வில்லு?
ஏன் வில்லுப்பாட்டு சொல்ல போறோம்ப்பா. இந்த வில்லு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எங்க பார்த்துருக்கீங்க? அப்படியா? நாமளும் இன்னைக்கு ஒரு வில்லுப்பாட்டு பாட போறோம். அப்படியா? நாமளும் இந்த வில்ல வச்சு ஒரு பாட்டு பாடலாமா இன்னைக்கு? சரி, நம்ம மேல அக்கறையா இருக்கவங்க யார் யாரு சொல்லுங்க.
அப்பா, தாத்தா, பாட்டி, தங்கை.
நம்ம மேல அன்பா இருக்கிறவங்க எப்படி நம்ம கிட்ட பழகுறாங்க, நாம மத்தவங்க கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கறத இந்த வில்லு பாட்டுல பார்க்க போறோம். பார்க்கலாமா? தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தான தந்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்ல தொடுதல் எதுவென்றே நானும் சொல்றேன் கேட்டுக்கங்க. நல்ல தொடுதல் எதுவென்றே நானும் சொல்றேன் கேட்டுக்கங்க. அம்மா அப்பா அணைப்புத்தான் நல்ல தொடுதல் தெரிஞ்சுக்கங்க. அம்மா அப்பா அணைப்புத்தான் நல்ல தொடுதல் தெரிஞ்சுக்கங்க. நல்ல தொடுதல் எதுவென்றே நானும் சொல்றேன் கேட்டுக்கங்க. குடும்ப உறுப்பினர்கள் பயணித்தல் கைகோளுக்கு வதும் நல்ல தொடுதல் நம்மை பாதுகாப்பாய் உணர செய்யும். தொடுதல் மட்டுமே நல்ல தொடுதல், நல்ல தொடுதல் எதுவென்றே நானும் சொல்றேன் கேட்டுக்கங்க. நல்லவேன்னு ஒண்ணு இருந்தா நல்லவேன்னு ஒண்ணு இருக்கும் தானே? தவறான தொடுதல் எதுவென்றே இந்த தருணத்தில் நாமே தெரிந்திடுவோம். நம்மை நாமே காத்திடுவோம், நாட்டில் விழிப்புணர்வு தந்திடுவோம்.
விழிப்புணர்வு தந்திடுவோம்.
தவறான தொடுதல் எதுவென்றே இந்த தருணத்தில் நாமே தெரிந்திடுவோம்.
தருணத்தில் நாமே தெரிந்திடுவோம்.
நம்மை நாமே காத்திடுவோம், நாட்டில் விழிப்புணர்வு தந்திடுவோம்.
விழிப்புணர்வு தந்திடுவோம்.
அந்நியர் யாராய் இருந்தாலும் நம்மை தொடக்கூடாதென்று சொல்லிடுவோம்.
தொடக்கூடாது சொல்லிடுவோம்.
மறைமுக பாகத்தை தொட வந்தால் நாம் கூச்சலிட்டு கத்திடுவோம்.
கூச்சல் விட்டு கத்திடுவோம்.
தவறான தொடுதல் எதுவென்றே இந்த தருணத்தில் நாமே தெரிந்திடுவோம்.
தருணத்தில் நாமே தெரிந்திடுவோம்.
நம்மை நாமே காத்திடுவோம், நாட்டில் விழிப்புணர்வு தந்திடுவோம்.
விழிப்புணர்வு தந்திடுவோம்.
இன்னும் சொல்றேன் கேட்டுக்கோங்கப்பா. உங்களிடம் தவறா நடக்க சில இழிவான தந்திரங்களை எல்லாம் பயன்படுத்துவாங்க. ஆமா, உங்க அம்மா அடிபட்டு மருத்துவமனையில இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏ பாப்பா என் கூட வந்து இந்த முகவரியை காட்டுன்னு சொல்லலாம். இனிப்பு பிஸ்கெட்டுன்னு ஏதாவது வாங்கி கொடுத்து உங்ககிட்ட பேச முயற்சி பண்ணலாம். கண்ணாமூச்சி விளையாட்டு, டாக்டர் விளையாட்டு விளையாடலாமான்னு உன்னை தொட முயற்சிக்கலாம். இப்படி எந்த வழியில உங்ககிட்ட வந்து தப்பா நடக்க முயன்றாலும் நீங்க எப்படி இருக்கணும்? விழிப்பா இருக்கணும். எப்படி இருக்கணும்? இன்னொரு விஷயம் இருக்கு, சொல்றேன் கேட்டுக்கோங்க. தினந்தோறும் நடக்கிற விஷயத்த உங்க பெற்றோர்கிட்ட சொல்லிடணும். யார்கிட்ட சொல்லணும்?
அம்மா பாட்ட
வெரி குட். சொல்லுவீங்களா?
சொல்லுவோம் டீச்சர்.
இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கீங்களா?
சொல்லிருக்கோம் டீச்சர்.
வேற யாரிடமும் நம்ம தொலைபேசி எண்ணையோ முகவரியவோ கொடுக்கவே கூடாது. தெரியாதவங்ககிட்ட என்ன செய்யக்கூடாது?
கொடுக்கவே கூடாது.
முகவரியை தெரியாதவங்ககிட்ட கொடுப்பீங்களா?
கொடுக்க மாட்டோம் டீச்சர்.
தொலைபேசி எண்ணை தெரியாதவங்ககிட்ட கொடுப்பீங்களா?
கொடுக்கவே மாட்டோம்.
நல்ல பிள்ளைங்க. இப்ப மேலும் தேவைப்பட்டால் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு 10 9 8. குழந்தைகளின் பாதுகாப்புக்கு,
10 9 8.
குழந்தைகளின் பாதுகாப்புக்கு
10 9 8.
மாணவர்களின் உதவி எண் 144 17. சொல்லுங்க
144 17.
சொல்லுங்க.
144 17.
இந்த சேவை 24 மணி நேரமும் இலவசமாக செயல்படுது. இந்த விளம்பரத்தை நீ எங்கேயாவது பார்த்துருக்கீங்கல்ல? எங்கே பார்த்துருக்கீங்க?
நோட்டுக்கு பின்னாடி இருக்கு டீச்சர்.
நீங்க எங்க பார்த்துருக்கீங்க?
போர்டுல எழுதி போட்டுருக்காங்க டீச்சர்.
Very good. ஏன்னா அதை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துக்கோ டீச்சர்.
நம்ம பார்த்தோட விட்டுறக்கூடாது. அது தேவைப்படும் போது பயன்படுத்தணும் தான் நம்ம கண்ணில் படுற மாதிரி என்ன செஞ்சுருக்காங்க, அது எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க. சரி, இதையும் மீறி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா இப்போ நான் சொல்ற 3 விஷயத்தையும் செய்யணும்.
என்ன டீச்சர்?
அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓடிவிடு, கூச்சலிடு, உதவிகேள். ஓடிவிடு, கூச்சலிடு, உதவிகேள். ஓடிவிடு, கூச்சலிடு, உதவிகேள். சொல்லுங்க
ஓடிவிடு, கூச்சலிடு, உதவிக்கே.
சொல்லுங்க.
ஓடிவிடு, கூச்சலிடு, உதவிக்கே.
இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயத்த இன்னைக்கு நாம இந்த வில்லுப்பாட்டு மூலமா நல்ல தொடுதல், தவறான தொடுதல், தொடாதிருத்தல், இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க கத்துக்கிட்டீங்க. நீங்க இங்க இருக்கிறவங்க தான் கத்துக்கிட்டீங்க, மற்றவங்களுக்குலாம் இது தெரியாது இல்லையா? அதனால அவங்களுக்கு நாம இதை போய் சொல்லணும். சொல்வீங்களா?
சொல்லுவோம் டீச்சர்.
முதல்ல வீட்டுக்கு போன உடனே அம்மாட்ட சொல்லணும், அம்மா இன்னைக்கு நாங்க ஒரு வில்லுப்பாட்டு படிச்சோம்மா, இந்த பாட்டுல வந்து நாங்க இவ்வளோ விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லணும். உங்க அக்காங்க இருக்காங்கல்ல, அக்காங்கிட்ட சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்கிட்ட எல்லாம் சொல்லணும், உங்க நண்பர்கிட்ட எல்லாம் சொல்லணும். சரியா? சொல்வீங்களா? இப்படி நல்ல பிள்ளைங்க.
சொல்லுவோம் டீச்சர்.
இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. இந்த விழிப்புணர்வை நீங்க இப்ப இருக்கிற எல்லாருக்கும் நீங்களும் சொல்லணும். சொல்லலாமா?
சொல்லுவோம் டீச்சர்.